ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு நாங்கள் எல்லாருமே வந்து மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அரசினர் மகளிர் கல்லூரியில் வந்து அலுமினி மீட், அதாவது முன்னாள் மாணவர் சங்கம் வந்து நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து நாங்கள் எல்லாருமே வந்து அதாவது காமர்ஸ் ஸ்டூடெண்ட்டை நாங்கள் 2004 to 2007 batch. So இந்த பேட்சில் வந்து ரொம்பவே நாங்கள் சந்தோஷமாக ஹாப்பியாக என்ஜாய் பண்ணோம். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து வந்திருக்காங்க. ஒவ்வொருத்தர் பேராக நான் சொல்லி அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டாக இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரம்ஜானு, அதுக்கப்புறம் வந்து புஷ்பா இருக்கு. புஷ்பா வந்து கீழே உட்காந்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சத்யா. எங்கள் கிளாஸ்லேயே பார்த்தீங்கன்னா 4 சத்யா இருப்போம். ஸோ அதில் ஒரு சத்யா, ஆமாம், அவங்க வந்து திருப்பரங்குன்றத்தில் இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி வந்து எங்களோட அந்த ஹாப்பி மூமெண்ட் சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு நாங்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ராஜாத்தி. ராஜாத்தி தான் கிளாஸ்லேயே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு பெஸ்ட் என்டர்டைனர் அப்படின்னே சொல்லலாம். அவ நாங்கள் எல்லாருமே சிரிச்சு அவ்வளோ ஹாப்பியாக அந்த லைஃப் வந்து 3 வருஷம் போனதே தெரியல. ஸோ அந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா
மலர். பேர் மறந்து போச்சு.
மலர்.
எந்த மலர்?
மலர் இல்லை மலர், ஏன்னா 2 மலர் இருக்காங்க, அதில் ஒரு மலர் இங்கே உட்காந்துருக்காங்க. மலர்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் தானேங்க. ஆமாம், எங்களோட மலர் பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மலர் விழி, ரொம்பவே சூப்பராக.
த்ரிஷாவே தோத்து போயிருவாங்க இவங்க கிட்ட.
ஆமாம், என் ஃப்ரெண்டு கலாய்க்கிற மாதிரி.
இவங்க அந்த த்ரிஷாவே தோத்துருவாங்க இவங்க கிட்ட.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த அளவுக்கு வந்து அதே மாதிரி.
அந்த அளவுக்கு அப்ப எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரிதான் இப்ப இருக்காங்க. இவங்க இவங்க அந்த இவங்க இவங்க.
ஆமாம், இவங்களே தான் கரெக்டு. சென்னையில் இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த ஒரு ஹாப்பி மூமெண்ட்ல என் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து நானும் இருக்கேன் அப்படின்றதுல. ஸோ ரொம்ப thank you so much for giving this wonderful opportunity அப்படின்னு கூட சொல்லலாம். உண்மையிலே இதை வந்து நான் கண்டிப்பாக யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறோம். உங்களோட சப்போர்ட்டை நீங்கள் எல்லாருமே வந்து தொடர்ந்து என்னோட யூடியூப் சேனலுக்கு வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸை தெரிவிங்க. ஸோ ஓகே, லாஸ்ட்டாக உங்கள் எல்லாரோட சேர்ந்து ஒரு ஹாய் பாய் சொல்லிடலாமா? Hi bye, thank you, thank you so much.
Hi bye.